Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studioவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். palakkeerai paruppu kadaiyal. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி இல்லாமல் ஹோட்டல்ஸில் சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க. ஆந்திரா ஹோட்டல்ஸில் அவ்வளோ வந்து ஃபேமஸான ஒரு ரெசிபி. கோங்குரா தொக்கு போலவே இந்த palakkeerai paruppu kadaiyal ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸ். வாங்க இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு நான் பாலக்கீரை எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு நான் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே கழுவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் வந்துட்டு பாலக்கீரை paruppu எல்லாம் சேர்த்துக்கிறோம். இப்போ பாலக்கீரை சேர்த்ததுக்கப்புறமா paruppu சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு இது ரெண்டும் தான் ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கிறேன். கூடவே சீரகம் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்தாற் போல் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 3லேருந்து 4 போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தக்காளி வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 தக்காளி சேர்த்துருக்குறேன். இதுக்கு டேஸ்ட்டே இந்த பச்சை மிளகா அண்டு தக்காளி தான். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி வந்து தேவையான அளவு விட்டு ஒரு 4-5 விசில் வரட்டும். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ 4-5 விசில் வர அளவுக்கு நீங்கள் வந்து குக்கரில் வந்து வச்சிடுங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டதுக்கப்புறம் ஒரு 4-5 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து ஆந்திராவில் ரொம்ப ஸ்பெஷலுங்க. எல்லா ஹோட்டல்ஸ்லேயுமே வந்துட்டு இந்த கீரை வந்து கண்டிப்பாக வைப்பாங்க. பாருங்கள், இது இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், keerai kadayal வந்து ரெடி ஆகிடும். தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க, சீரகம், அதுக்கப்புறமா வரமிளகா ஒரு 2 போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு டேஸ்ட் வந்து பெருங்காயம் தான். பெருங்காயம் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து கீரையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாமே நல்லா செவந்து பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கீரை ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து கீரை ஆட் பண்ணிட்டோம். உங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு கெட்டியாக இருந்தது அப்படின்னா லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. இல்லை இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இதை நீங்கள் அப்படியே வச்சிடலாம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுக்கிறேங்க.
இது வந்து சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த பருப்பு கடையல். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். இப்போ நான் வந்து கடைசியாக தான் உப்பு போடுறேன். ஏன்னா கீரையில் எப்போதுமே கடைசியாக தான் உப்பு போடணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். palakkeerai paruppu kadaiyal ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுதான் நீங்கள் எனக்கு தர மோட்டிவேஷன். உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து பிடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டிஸ்லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன தப்பு பண்ணுறேன்றது எனக்கு தெரியும். Thank you. அடுத்த ரெசிபியில் சந்திப்போம்.